சார், NON VEGETARIAN சாப்பிட்டுக்கிட்டு இருக்க ஒருத்தர் ஏதோ ஒரு காரணத்துக்காக வெஜிடேரியனாக மாறுறாரு அப்படிங்கும் பொழுது சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் தொடர்ச்சியாக நம்மளோட உடம்புங்கிறது NON VEGETARIAN சாப்பிட்டு பழக்கப்பட்டதுனால திடீர்னு வெஜிடேரியனாக மாறும்பொழுது அதனால் உடலில் பாதிப்பு ஏற்படும், அதனால் திடீர்னு இந்த மாதிரி உணவு முறை சேஞ்ச் ஆகிறதுங்கிறது சரியானதாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா டாக்டர்?
கண்டிப்பாக இது முழுக்க முழுக்க தவறு. நான்வெஜ் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு காரணத்துக்காக, பொதுவாக நல்ல விஷயமாக தான் இருக்கும். NON VEGETARIAN to VEGETARIAN மாறுறாங்க அப்படின்னு சொல்லிட்டுனா நல்ல விஷயமாக தான் இருக்கும். ஸோ வெஜிடேரியனாக மாறும் பொழுது நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் ஒன்றும் வராது. ரெகுலராக வந்து நான்வெஜ் சாப்பிட்டுட்டே இருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பழக்கப்பட்டிருக்க உடம்பு. அந்த பழக்கப்பட்ட உடம்புக்கு அந்த வழக்கமான உணவு இல்லாமல் இயற்கையான தாவர உணவை கொடுக்குறோம். அந்த தாவர உணவை கொடுக்கும்போது சில பேருக்கு வந்து உடம்பு இளைக்கிற மாதிரியும் ஒரு எனர்ஜெட்டிக்காக இல்லாமல் அப்படியே டயர்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஒரு ஃபீலிங் தான், அவ்வளோதான். பட்டு அது வந்து உண்மையான ஃபீலிங் கிடையாது. அப்படி அவங்க நினைக்கிறாங்க. அதாவது க்ரானிக்காக ரொம்ப நாளாக அதே பழக்கத்தில் ரொம்ப நாளாக இருந்து வந்ததுனால திடீர்னு இந்த மாதிரி ஒரு நல்ல முறைக்கு மாற்றும் பொழுது அவங்க நினைக்கிறது வந்து உண்மையானவே அந்த இழப்பு மாதிரி ஒன்றும் கிடையாது, டயர்ட்னஸ் மாதிரி ஒன்றும் கிடையாது. உண்மையிலே அது பாசிட்டிவ் சேஞ்சஸ் தான். கொஞ்ச நாள்ல அது பழகிடும், கொஞ்ச நாள் அது பழகிடும். இப்போ நான்வெஜ் சாப்பிட்றது பெஸ்ட்டாக VEGETARIAN சாப்பிட்றது பெஸ்ட்டாக அப்படின்னு சொல்லும்போது அது பெரிய விவாதக்குரிய விஷயம். But non vegetarian to vegetarian வர்றது தான் பல வகையில் நமக்கு நல்லது. அது நம்முடைய வாழ்க்கையில் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துவதற்கும், நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை குறைப்பதற்கும், நம்முடைய மன அமைதி நிம்மதி அதிகப்படுத்துவதற்கும், நம்ம பாடிக்கிற ஸ்ட்ரெஸ் லெவல்லாம் வந்து குறையிறதுக்கும் பல வகையில் சைவ உணவு மிக அருமையான ஒரு அருமையான மருந்தாக தேவார்த்தமாக இருக்கும். அதனால் NON VEGETARIAN to VEGETARIAN சொல்லி மாறுறது வந்து ஒரு வரவேற்க தகுந்த விஷயம், நல்ல விஷயம்தான். அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வந்துடணும். எந்த நிலையிலும் NON VEGETARIAN போக வேண்டாம். எந்த நிலையிலும் நான் வெஜிடேரியனுக்கு திரும்பவும் வந்து சர்டன் பீரியட் பிறகு நான் திரும்ப பழைய மாதிரி மாறிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறிட வேண்டாம். எவ்வளோ கூட வந்து வெஜிடேரியனாக இருக்கீங்களோ, நேச்சுரல் கிங்டமில் வந்து உருவாக்கப்பட்ட உணவுகளை நீங்கள் உண்கின்றீர்களோ, அப்போ அது வந்து பல வகைகளையும் உங்களோட வாழ்க்கைக்கு வளமையும் செழுமையும் சேர்க்கும். அப்போ நான் VEGETARIAN சாப்பிட்றவங்கெல்லாம் வந்து அப்படி இல்லையா, வளமையா இல்லையா, செழுமையா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
NON VEGETARIAN சாப்பிட்றதுக்கும் VEGETARIAN சாப்பிட்றதுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்றதுன்னா அது பெரிய சப்ஜெக்ட். அதை பற்றி பேசணும், அது பத்து நாள் பேசணும். ஒரு சுருக்கமாக சொன்னோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஜென்ரலாகவே வந்து நம்ம பாடியில் நெகட்டிவிட்டி பாசிட்டிவிட்டி என்ன அதிகமாக இருக்கோ அதுதான் நம்ம லைஃப்பில் நம்ம ஃபீல் பண்ணுற ஒரு விஷயம் சொல்லலாம். நம்ம பாடியில் நெகட்டிவ் எனர்ஜிஸ், நெகட்டிவ் ஆட்டம்ஸ் நிறையா இருந்தது அப்படின்னா நம்ம சந்தோஷமாக இருப்போம், ஹாப்பியாக இருப்போம். நம்ம பாடியில் வந்து சாரி நெகட்டிவ் அதை கட் பண்ணிட்டுங்க. நம்ம பாடியில் நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம சஃபர் ஆகும். எவ்வளோக்கு எவ்வளோ நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கிறதோ அவ்வளோக்கு நம்ம சஃபர் ஆகும். எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம அதிகமாக இருக்கோ, பாசிட்டிவ் ஆட்டம்ஸ் அதிகமாக இருக்கோ, அவ்வளோக்கு நம்ம ஹாப்பியாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது லைஃப்பில் காலையில் எழுதுறதுலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும், காலையில் எழுதுறதுலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு ஒரு அம்சத்தையும் ஒரு ஒரு நிமிஷத்தையும் ஒரு ஒரு செகண்டையும் நிர்ணயிக்கிறது வந்து நம்முடைய கர்மாக்கள். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த கர்மாக்கள் வந்து நம்ம மனதின் வழியாக தான் செயல்படும். அந்த மனதின் வழியாக நம்ம செயல்படும் பொழுது இந்த மாதிரி சைவமான உணவுகள் சாப்பிடும் பொழுது தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத நெகட்டிவ் எலிமெண்ட்ஸை நம்ம ஈர்க்கிற ஒரு அமைப்பாக இருக்க மாட்டோம், ஈர்க்கிற அமைப்பாக இருக்க மாட்டோம். நம்ம சைவ உணவுல இருக்கும் பொழுது பாசிட்டிவ் மட்டும் அப்சர்வ் பண்ணுவோம், நெகட்டிவ் அப்சர்வ் பண்ண மாட்டோம். அசைவ உணவு வந்து நிறைய நெகட்டிவ் எமோஷன்ஸை உள்ளே அப்சர்வ் பண்ண வைக்கும். சாதாரணமாக தேவையில்லாத உணர்ச்சிகள் சொல்கிறேன் இல்லையா, கோபம், பொறாமை, வெறுப்புணர்ச்சி, இந்த மாதிரி உணர்வுகள் எல்லாமே, சினம், இந்த மாதிரி உணர்வுகள் எல்லாமே வந்து சைவ உணவுகள் சாப்பிடும்பொழுது கம்மியாக இருக்கும், அசைவ உணவுகள் சாப்பிடும்போது அதிகமாக இருக்கும். ஸோ அதான் அசைவ உணவுகள் சாப்பிடும்பொழுது மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. மைண்டு கண்ட்ரோல் தான் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். எந்த ஒரு விஷயமும் வந்து நம்ம மைண்டு ஒன்று சரி, நல்லதும் சரி கெட்டதும் சரி, நல்லது பண்ணால் சந்தோஷப்படும், கெட்டது பண்ணால் கெட்டப்படும். அப்போ கண்ட்ரோல் ஆஃப் the mind எதில் வரும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து சைவ உணவு எடுக்கும்போது கண்ட்ரோலிங் ஆஃப் மைண்ட் வந்து உங்களுக்கு ஈஸியாக வரும், கஷ்டப்படாமல் வரும், உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு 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 எந்த ஒரு இம்பல்ஸ் கிரியேட் பண்ணாலும், எந்த ஒரு ஒரு எதிர் அதாவது எதிர்ப்பான ஒரு சுச்சுவேஷன் உங்கள் லைஃப்பில் வந்தாலும் அதை டேக்கிள் பண்ணக்கூடிய பவர் வந்து சைவம் உணவு உண்பவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால தான் எனக்கு தெரிஞ்சு சிறு வயதிலிருந்து ஜோதிடர்கள் கூட பிரச்சனைகளுக்காக ஜாதகத்தை கொண்டு போகும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகிற வரைக்கும் அசைவ உணவு சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நிறைய ஜோதிடர்களை பார்த்துருக்கேன். ஒரு பிரச்சனைக்காக தான் போவாங்க. நல்லா இருக்கும்போது யாரும் போய் ஜோதிடர்களையோ டாக்டர்களையோ கன்சல்ட் பண்ண போக மாட்டாங்க. ஒரு டாக்டர்கிட்ட எப்போ போவாங்க? ஒரு பிரச்சனை நோயின்னு வரும்போது தான் டாக்டர்கிட்ட போவாங்க.
ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை, அதுக்கு என்ன சொல்யூஷன் தெரியல, என்ன சொல்யூஷன் தெரியாமல் கஷ்டப்பட்டுருக்கோம் அப்படின்னு தெரியும் போது தான் ஜோதிடர்கிட்ட போவாங்க, ஒரு அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷனுக்கு போவாங்க. இதுக்கு என்ன சொல்யூஷன், இது என்ன வேணும், என்ன என்ன பண்ணலாம், என்னன்னு தெரியலன்ற ஒரு சொல்யூஷனுக்கு போவாங்க. அப்போது பெரும்பாலான ஜோதிடர்கள் விஷயம் தெரிஞ்சவர்கள், இப்போ நிறைய பேர் அப்படி இல்லை, பட் முற்காலத்திய பழைய ஜோதிடர்கள் வந்து எந்த பரிகாரம் சொன்னாலும் உங்கள் ஜாதகத்தில் இந்த கோளாறு இருக்குது, இந்த கோளாறு இருக்குது, இந்த தோஷம் இருக்குது, இந்த பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும் இந்த பரிகாரம்லாம் முடிஞ்சு நீங்கள் நல்லா நார்மல் பொசிஷன், நல்லா உங்கள் பிரச்சனையை சால்வ் நல்லா வர வரைக்கும் சைவ உணவு சாப்பிடுங்க, அசைவ உணவு சாப்பிட வேண்டாம்னு சொல்லுவாங்க. அந்த தத்துவம் என்னைக்குமே பொருந்தும். இன்னைக்கு இருக்கின்ற ஜோதிடர்கள் சொல்வதில்லை, பட் அது பொருந்தும். பொதுவாகவே நல்ல விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது சைவ உணவு சாப்பிடுங்க, அசைவ உணவு சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சைவ உணவுல அவ்வளோ நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் பாசிட்டிவ் இருந்து முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ கூட வந்து சைவத்தை நோக்கி, சைவ உணவுகளை நோக்கி நீங்கள் போகின்றீர்களோ அவ்வளோ கூட நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க. நோய்களுடைய பாதிப்பின் சதவிகிதம் கம்மியாக இருக்கும், பிரச்சனைகளுடைய பாதிப்பின் சதவீதம் கம்மியாக இருக்கும். ஸோ வாழ்க்கை நம்ம எதுக்காக போராடுறோம்? நல்லா நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பதற்கு சைவ உணவு தான் சிறந்தது. சைவ உணவை சாப்பிடும்பொழுது மிகவும் நன்றாக இருப்பீர்கள். அசைவ உணவை சாப்பிடும்போது அதுக்குண்டான வேலையை காட்டும். அசைவ உணவு வந்து சைவ உணவுக்கு மாறும் பொழுது ஒரு பெரிய ஜோல்ட் நடக்கும், பெரிய மாற்றம் நடக்கும். அதனால சரி அப்படிலாம் கிடையவே கிடையாது. அது ஒரு தவறான கருத்து, தவறான நம்பிக்கை. ஸோ தயவு செய்து சைவம் சைவம் சார்ந்த உணவுகள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில எப்பயுமே சந்தோஷமாக இருப்பதற்கு உங்களுக்கு கண்டிப்பாக உதவும். இதுக்கு சைவத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். சைவம் மிக முக்கியமானது. இதை பற்றி நிறைய விஷயங்கள் பேசலாம். இப்போதைக்கு இதோட நாம் முடிச்சுக்கலாம். சைவ உணவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அசைவத்திலிருந்து சைவம் மாறுவதனால் உங்களுக்கு எந்த விதத்திலையும் பாதிப்பு வரவே வராது. ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதிப்பு வராது. இது தெளிவான உண்மை. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.
தொடர்ந்து இது மாதிரி பல அவேர்னஸ் வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.